அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லா, அல்ஹம்துலில்லா, வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா வலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பாத். சின்ன குழந்தைகளா எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லா. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், குர்ஆனில் 1லேருந்து 114 சூறாக்கள் இருக்குது. அதில் நம்ம இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கி 1லேருந்து 5 சூறாவோட நேம்ஸை தெரிஞ்சுக்கலாமா? அதெல்லாம் என்னென்ன பேர் இருக்குது, அதுக்கு மீனிங் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாமா? ஓகே, ஹைர், அல்ஹம்துலில்லா. ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்துடலாமா? 1 அல் ஃபாத்திஹா தோற்றுவாய். 2 அல் பக்கரா பசுமாடு, இல்லைனா அந்த மாடு அப்படின்னு கூட சொல்லலாம். 3 ஆல இம்ரான், இம்ரானின் சந்ததிகள். இதை இம்ரானின் குடும்பத்தினர் அப்படின்னு கூட சொல்லலாம். ஓகேவா? 4 அன்னிசா பெண்கள். 5 அல் மாஇதா. இதுக்கு 3 பேர் நான் சொல்கிறேன். ஓகேவா? என்னென்ன தெரியுமா? ஆகாரம், இல்லைனா உணவு மரவை, இல்லைனா உணவு தட்டு. 3 பேர் இருக்குது. இதில் எதை வேணாலும் நீங்கள் சொல்லலாம். ஓகேவா? ஆகாரம், உணவு மரவை, இல்லைனா உணவு தட்டு. ஓகே, திரும்ப இன்னொரு தடவை படிச்சிடலாமா? 1 அல் ஃபாத்திஹா தோற்றுவாய். 2 அல் பக்கரா பசுமாடு, அந்த மாடு. 3 ஆல இம்ரான், இம்ரானின் சந்ததிகள், இல்லைனா இம்ரானின் குடும்பத்தினர். 4 அந்நிசா பெண்கள். 5 அல் மாஇதா ஆகாரம், உணவு மரவை, இல்லைனா உணவு தட்டு. இன்னொரு தடவை லாஸ்ட்டாக ஒன்ஸ் மோர். ஓகே, 1 அல் ஃபாத்திஹா தோற்றுவாய். 2 அல் பக்கரா பசுமாடு. 3 ஆல இம்ரான், இம்ரானின் சந்ததிகள். 4 அந்நிசா பெண்கள். 5 அல் மாஇதா ஆகாரம், உணவு மரவை, இல்லைன்னா உணவு தட்டு. ஓகே, நான் இப்போ சொன்னதில் நிறைய ஆப்ஷன்ஸ் சொன்னேன் இல்லையா? அல் பக்ராக்கு பசுமாடுன்னு சொல்லலாம், இல்லைன்னா அந்த மாடு அப்படின்னு சொல்லலாம். ஆல இம்ரானில் இம்ரானின் சந்ததிகள் அப்படின்னு சொல்லலாம், இல்லைன்னா இம்ரானின் குடும்பத்தினர் அப்படின்னு சொல்லலாம். அல் மாஇதா அப்படிங்கிறதுக்கு ஆகாரம், இல்லைனா உணவு மரவை, இல்லைனா உணவு தட்டு, எதை வேணாலும் நீங்கள் சூஸ் பண்ணி சொல்லலாம். ஓகேவா? ஸோ இதுக்கெல்லாம் நிறைய பெயர்கள் இருக்குது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? இன்ஷா அல்லாஹ். ஓகே, நல்லா திரும்ப திரும்ப ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. சரியா? நம்ம எப்போ கேட்டாலும் இதை சொல்லணும், மீனிங்கோடு சொல்ல தெரியணும். ஓகேவா? முதல் 5 சூறாவோட பெயர்கள் சொல்லுங்கள் பார்ப்போம் அப்படின்னு கேட்டால் நம்ம கட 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 கடன்னு சொல்லணும். அல் ஃபாத்திஹா தோற்றுவாய், அல் பக்கரா பசுமாடு, ஆல இம்ரான் இம்ரானின் சந்ததிகள், அந்நிசா பெண்கள், அல் மாஇதா ஆகாரம், இல்லைனா உணவு மரவை, இல்லைனா உணவு தட்டு. இந்த மாதிரி எப்படி கேட்டாலும் நம்ம கரெக்டாக சொல்லிடணும். ஓகேவா? இன்ஷால்லா ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாமா? அல்ஹம்துலில்லா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.